தம்பி உங்களோட வீடியோலாம் தம்பி நாங்கள் டெய்லி பார்ப்போம் தம்பி. பார்க்கல உங்களுக்கு வந்துட்டு தங்களை அறியாமை வந்துட்டு தங்களுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷமா சொல்லுவா.
44 வயசு.
யாருக்கு நான் நீ கூட சொல்றேடா.
அம்மா
23.
பனி நேரத்துக்கு வைக்கக்கூடாது. தன்மை
கஷ்டத்தை நிமித்தம் நான் வந்து நான் காலம் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடுறீல்ல.
ஒரு நேரம் இப்படி பாடு.
தச்சு போட்டு தான் மருமகளை வந்து திரும்பி கொள்ளுவீங்க. வீட்டுல மூத்த பிள்ளை வடிவான பிள்ளைகளுக்கு வர சொக்கு தானே பால் சொக்கு. நல்ல எண்ணெய் வச்சு போட்டு தலையெல்லாம் மசாஜ் பண்ணி விட போறீங்களா? இந்த ஏட்டு எடுத்துனாங்க முதல்ல சின்ன எனக்கு வந்து கிடந்து நித்திரையோட நல்ல நித்திரை ஒன்று வந்துட்டு.
அவன் கிடந்து வாழ்ந்தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான்
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு
வீட்டு விடாத சோகா செஞ்சிருக்கிறோம்.
பிராந்தேல
பிராந்திலே இருக்கிறோம் என்ன. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு எங்க விட்டு பிராந்தில தான் வந்துட்டு இருக்கிறோம். ஓகே, அதுவுமே வந்துட்டு சோஃபாலே இருக்கிறோம் என்ன. சாயந்தரம் பஞ்சார கொண்டு வாங்க பூ புறம் என்ன துள்ளு. அப்படி இருக்க வந்து நாங்கள் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையுமே வந்துட்டு தெரியும். நேற்று வந்துட்டு பார்த்துருப்பீங்க, சோஃபா எல்லாமே வந்துட்டு நாங்கள் சில கிளிப்பா எல்லாமே வந்துட்டு போய் எடுத்து நாங்கள். அதே மாதிரி வந்துட்டு இன்றைய தினமே வந்துட்டு அன்னைக்கு ஒரு swiss ல இருந்து ஒரு அக்கா வந்து கதைச்சவா, கதை கேட்க சொல்லியிருந்தவா, தம்பி தனக்காக நீங்க வந்துட்டு இன்னும் ஒரு நாளைக்கு உங்களோட இரவு பொழுத வந்துட்டு அப்படி நீங்கள் வந்துட்டு நித்திரை கொள்றையில இருந்து சாப்பிட்டு அப்படி வந்துட்டு என்னென்ன செய்யறீங்களோ அம்மம்மா நாடகம் பார்க்க எல்லாத்தையுமே வந்துட்டு போடுங்க, தனக்கு வந்துட்டு பாக்குறாங்க ஆசையா இருக்கு தம்பின்னு சொல்லியிருந்தவா. அந்த அக்காண்ட ஆசைக்காக வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்டா, அப்படியே இன்றைய நாள்ல வந்து எங்க இரவு பொழுதை வந்து அப்படியே கழிக்க போறோமே இன்றைக்கு. அப்படித்தானே? தேசிக்காயெல்லாம் கிடக்கு கழிக்கிறாரு
அப்படியே பூசணிக்காயும் இருக்கு.
தேடிக்கா வாங்கி வந்துடுவா.
இல்ல, தேசிக்காய் அம்மா சுத்தி போடலாம், சுத்தி மிளகாயெல்லாம் சுத்தி போடுறோம் இந்த கழிக்கிறாங்க.
அப்படி செய்ய நீ.
சரி, அப்படி இல்லாம வந்துட்டு செய்ய போறோம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க, டெய்லி வந்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்து ஒரு என்ன சொல்றாங்க ஃபேமிலி ப்ளாக்கா வந்துட்டு போட்டு இருப்போம். உங்களுக்கு வந்துட்டு அதை பார்க்க வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமும் மற்ற வந்துட்டு என்னன்னு சொல்ற கட்டார் சவுதி அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்துட்டு அன்னைக்குமே கதை கேட்க சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, தம்பி உங்களோட வீடியோலாம் தம்பி நாங்கள் டெய்லி பார்ப்போம் தம்பி, பார்க்கல உங்களுக்கு வந்துட்டு தங்களை அறியாமை வந்துட்டு தங்களுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷமா இருக்குமா, எவ்வளவுதான் கஷ்ட துன்பங்கள் இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்க ஒரு நிமிஷம் பார்க்கலையா தங்களுக்கு பார்க்க என்ன சொல்ற அந்த வீடியோ பார்க்கல தங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமா ரெண்டு சொல்லிட்டு நமக்கு வந்து தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ போடுங்க தம்பி என்று. உங்களுக்கு வந்துட்டு எங்களுக்காக இல்லாட்டி உங்களுக்கு வந்துட்டு எங்களை விரும்பி பார்க்குற உறவுகளுக்காக வந்து நாங்கள் டெய்லி வந்துட்டு வீடியோ எதுவும் பதிவு செய்ய வேணுமாம்மா?
ஆமாம்.
ஆமாம் என்ன அம்மம்மா அம்மை வந்து தெரியும், வேற வேற வந்துட்டு வயசுகள் வந்துட்டு குறைஞ்சு கொண்டு போறதால அம்மம்மா அம்மை வந்துட்டு கொஞ்சம் வெக்கப்படுறேன்.
ம்.
அப்படித்தானே? அப்படித்தான் சொல்ல சொல்லுவா.
இப்பதான் 44 வயசு.
யாருக்கு நான் நீ கூட சொல்றேடா.
அம்மா
23டா.
சரி, இப்போ வந்துட்டு அம்மா கதைக்கிறது இல்லை. இப்போ அம்மா வந்துட்டு என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு இந்த இரவு சாப்பாடா வந்துட்டு என்ன நடத்துகிறோம்னு தெரியல. அம்மா தான் வாங்கி வச்சிருக்கா. நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டு அப்படியே வந்து நித்திரை கொண்டு என்னென்ன நடக்க போதோ, நாடகம் பார்க்க போறோமோ எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்க போறீங்க. ஓகே, நாடகம் போக
நான் போடு போல
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
போகுது இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை நிகழ்ச்சி பார்க்கலாம்.
முயற்சி பார்க்கலாம்.
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அப்படியே இந்த இரவு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, தொடர்ச்சி வீடியோ பாருங்க. அதுக்கு ஒரு சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா சாப்பாடு ரெடியே. ஓகே, நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு என்ன செய்யணும் பார்ப்போம்.
சாப்பாடு தான் எடுக்க போறோம். என்ன எடுக்கிறேன்லாம் பார்ப்போம் பார்ப்போம். அம்மா வந்தா உங்களை நாங்கள் உங்க
ஓகே அம்மா வாங்கம்மா. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு பானும்
இன்னைக்கு என்ன பிளான்? பான் பான் பழம் பான் பழம் பான்.
கிட்ட வாங்க. அம்மா பார்த்தா தெரியும் பட்டை அடிச்சு ஒன்று நிற்கிறீங்க. என்ன ஞாயிற்றுக்கிழமை பட்டை அடிக்கிறது உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு பார்த்து தெரியும்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை
இன்றைக்கு வந்துட்டு மரக்கறி தானே, அதால வந்துட்டு அம்மா பான் மற்ற வந்து வாழைப்பழம் மற்ற வந்து கறி பருப்பு கறி மற்ற வந்து சோயா மீட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கா.
அதில் வச்சுட்டு
இப்போ நான் இருந்து சாப்பிடுங்க. நம்ம அம்மா வாங்கோ,
தம்பி வந்து
தம்பி வாடா. டேய் இது இப்படி இருக்க தேவையில்லை, இங்க வாங்க.
நான் இப்படி இருப்பேன்.
ஆமா இதுல இருந்து சாப்பிடுறேன்.
அதுக்குள்ள அம்மா இப்ப நாங்க இதுக்கு சாப்பிட்டு டீ எல்லாம் இதுல ஊத்துப்பட்டா அப்புறம் வந்து நிறைய பிரச்சனை வர இதுக்கு எல்லாம் போய் அங்கே பக்கமா தொங்கல்ல ரைட் இருப்போமே நாங்கள்.
சரி,
ஓகே, நான் வந்து சகத்தோட இருக்கிறேன்னா அப்படியே இரவு தானே அப்படி வந்து நித்திரையை கொள்ளலாம்.
அந்த சைக்கிள விக்கல் எடுத்தா
கொஞ்சம் இருந்தாலுங்க அப்படியே கொஞ்சம் விரல் தீருங்க ஆமாம்மா கொஞ்சம் மங்கால. எனக்கு வந்துட்டு இந்த வாழைப்பழம் தான் சரி வராம நான் அந்த வாழைப்பழம் சாப்பிட விட்டு இப்போ
கறிய போடுறோம்.
கடைசியா பார்க்க போனா ஒரு 5-6 மாசம் வரும்.
இன்னைக்கு
கறியை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னதால வந்துட்டு அம்மா என்னென்ன கறி எடுத்து வச்சுக்காங்க கிட்ட கொண்டு காட்டுவோம்.
மூன்று கறி சொன்னிக்க
இது ரெண்டு இதுல வந்துட்டு துபாய் பூசணிக்காய் இருக்கு, மற்ற வந்துட்டு உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் பருப்பு வெள்ளைக்கறி, வாழைப்பழம் வந்து எனக்கு பிடிக்காத அம்மாவுக்கு தெரியும்.
உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும். இது பருப்பு, இது பழம்.
அதனால வந்து எனக்கு கறி எடுத்து வச்சுக்கிங்களேன்.
ஓ இது பான், பழம் பான்,
சரி, பழம் பானம்.
நீ எந்த வாணி இருக்கிற?
பழம் பான்.
பழம் பான்ற அம்மா பானம் பானம் பழத்தையும் பழம் பான்னு சொல்றா.
எனக்கும் வாழைப்பழம்.
தம்பி சோயா மீட் கறினா கொஞ்சம் பிடிக்கும் என்ன?
ஓ தரத்தோட இருக்கிற என்ன உங்களுக்கு பான் பேச வாங்காத.
இப்போ சரியா நேரம் வந்துட்டு 9:20 என்ன
இந்த பான்ல தின்ன கருவறை இல்லை, இது கருவறை
அது எடுத்து கொண்டு வருது. சாப்பிட்டு வருது.
தோடு
அம்மா கொடுங்க
மகிழ்ச்சிய பங்கு
அவன் நான்
அதங்கள்
பானங்களுக்கு தான்
நீங்க சாப்பிட குழப்பம் இல்லை.
நான் வாழைப்பழத்தோட இருந்தேன்.
இங்கே இப்போ
பாலோட சாப்பிடணும், நல்லா இருக்கும். வாழைப்பழம் பால் என்ன
நல்லா
பாருங்க, இப்படித்தான் வந்துட்டு என்னென்ன ஒவ்வொரு இரவுமே வந்துட்டு போகும்.
ஆனா அம்மா
எனக்கு வந்து
அதுக்காண்டி ஒவ்வொரு பானை இல்லை.
வித்தியாசமாக இருக்கும்.
மத்தியானம் வந்து புட்டு.
நான் அதிகமாக சாப்பிடல. கேந்த நாள் வந்து வீடியோ எடுக்கிறேன் போனான். இப்போ கொஞ்சம் வேற லேட் ஆன வந்து மதியம் சாப்பிடல. அதில் வந்து இப்போ பால்லாம் ரெடியாக சாப்பிட்றேன். ஆனால் என்னால் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் என்ன வீட்டை.
மிச்சம் வந்து என்னத்தை காண போறோம்? அப்படியே செய்து வச்ச சாப்பாடு அநியாயம் தானே.
இப்போ செஞ்சால் கொஞ்சம் கூட கூட சாப்பாடு.
என்ன காலமே சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடனா என்ன பாடுறதோ?
கஷ்டத்தின் நிமித்தம் தான் வந்து நான் காலம் சாப்பிட்றதில்ல, மத்தியானம் சாப்பிட்றது இல்லை.
அதெல்லாம் பொய்யலாம். ஏன் சொல்லி பார்ப்போம். உங்க கூட சாப்பாடு இப்ப இருக்குதானே, அப்படி அதை நாங்க வேஸ்டா தானே ஆக்க போறோம்.
என்னால் கோழி இருக்கானுக்கு சாப்பாடு போகுது இல்லை.
இந்த இந்த பெரிய வாழைப்பழம் அங்க வாங்கி.
ரொம்ப அங்கே சொல்லுங்க பாப்போம். இல்லை, அங்கே என்ன வெள்ளை இருக்கு இல்லை, வெள்ளை பெரிய மரம் கிடக்கு இல்லை, அங்கே பிடிங்க.
பெரிய வாழைப்பழமாக தான் வாங்குவோம்.
இன்னும் பான் நூறு பாருங்க.
நல்லா கிடக்கா பான் சாப்பிடு.
நமக்கு வந்துட்டு பான் கறி எல்லாமே வந்து வேறு லெவலில் வேணும்.
பாஞ்சரி பாஞ்சரி வீட்டுக்கு
லோரி
என்ன சொர்க்கம் கடிச்சு சொர்க்கு அது சொர்க்கு தானே. அது உங்களுக்கு சேர்த்து கலக்கி தின்னுலாம்.
இல்லை, எனக்கு உங்களுக்கு தொக்கை கடிக்க கடிக்க சின்ன ஒரு தாயம் வந்து கொஞ்சம் காட்டினா என்ன
ஓ
நீ எத்தனை வருஷத்தை காய்ச்சிருக்க?
அதம்மா அது என்ன பால் சொக்கா. அதாவது வீட்டில் மூத்த பிள்ளை வடிவான பிள்ளைகளுக்கு வர சொக்கு தானே பால் சொக்கு.
அவனை சொன்னாலும் பரவாயில்ல.
அவன் ரெண்டாவது பிள்ளை இல்லை.
இங்கே தான் இதில் எரிச்சு போட்டு ஒன்று தண்ணி போட சொன்னேன்.
யாரு
ஒரு ஆள்
என்ன கேட்கல போட்டு தெரியும்.
தான் போட்டு
ஓகே, வந்துட்டு புட்டுன்றேன் பான் கறி பூசணிக்காய் கறி என்னென்னு வந்து பூசணிக்காய் நீங்கள் காய்ச்சி நீங்கள் இருந்தால் வீட்டை உழைப்பான சாப்பாடு சாப்பிடுங்க. பூசணிக்காய் கறி சமைச்சா நமக்கு வந்து அந்த உழைப்பு தெரியாது. ஏன்னா அவ்வளோ இனிப்பா கிடக்கு கறி.
அது பூசணிக்காய் பழுத்துட்டுது நல்லா.
தெரிஞ்சும் காய்ச்சிங்க தானே
நல்லா இல்லையோ?
தரம் இனிப்புன்னா ஒரு லெவல் செயின் போல.
அப்படி நிக்கிற நீ நாளெல்லாம் கலக்கலாம்.
இது வந்து கறி எல்லாமே வந்து
அதை எல்லா கறியோடையும் சேர்த்து குழச்சி போட்டு சாப்பிட எல்லா சுவையும் உண்டா இருக்கும்.
பூசணிக்காய்.
இனிப்பா தானே உங்கள தம்பி மடிச்சு போட்டு சாப்பிடலாம் வாழைப்பழம் தானே எப்படி ரெண்டு பாருங்க உங்களுக்கு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் சாப்பிட்டுட்டு நம்ம என்ன பார்ப்போம் என்னம்மா? சரி, உண்மை வந்துட்டு ஏன் நாங்கள் இந்த காய்ச்சி கொண்டு போனோம்னா இப்போ வந்து எல்லாம் சாப்பிட்டோம், நல்ல நித்திரை வந்துட்டு படுக்க போட போகிறோம். அம்மா வந்து படுக்க போடுறாங்க கண்டிப்பாக பாருங்க. மட்டையில அங்கே விரிக்க என்னதுக்காண்டி
அது குளிராது.
குளிராது உங்களுக்கு மட்டும் பிரிச்சா பரவாயில்ல, அப்புறம் எனக்கும் பிரிக்கிறீங்க.
உங்களுக்கு என்ன நீ வேண்டாம்.
இங்கே அம்மா கிட்ட பார்த்தா தெரியும், நல்ல நித்திரை ஒன்று வந்துச்சு. உன்னை கிட்ட வாடா. நல்ல நித்திரை ஒன்று வந்துட்டு அம்மா வந்துட்டு கதவை பிடிச்சி நித்திரை தூங்குறேன்.
இல்ல அப்படி இல்லைன்னா இது
சாத்த போறீங்களே. நாங்கள் வந்து இதெல்லாத்தையும் போட்டு தான் கிடக்கணும். அப்படி வந்து சோஃபா நீங்கள் இருக்கிறதால வந்துட்டு சோஃபாலையுமே வந்துட்டு இப்படி கிடக்கலாம், இப்படி கிடக்கலாம். அம்மா படுக்க, அம்மம்மா ஏன் அங்கே போறீங்க?
இல்ல.
அம்மம்மா நல்லா படுக்க போட மட்டும் நாம வந்து இதில் கிடக்கலாம். மற்ற வந்துட்டு கொஞ்சம் போர் அடித்தாலும் இதில் வந்து கிடந்துட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன என்னம்மா?
ஆ
அம்மா குளிர் நேரம்.
என்னண்ணா?
குளிர் நேரம் இப்படி பாடு.
ஓ.
நம்ம நடுத்தட்டால கூடத்தானே, அப்போ இப்படி பாடு, நான் இப்படி எனக்கு என்ன?
ஓ உங்களுக்கு வேணுங்காது. இரவுமே வந்துட்டு ஒரு 2-3 மணிக்கு அப்புறம் வந்து நல்ல மழை ஒன்று பெஞ்சது என்ன?
ம்.
நான் வந்து எழுப்பி இருந்து பார்த்தேன். சரி அங்காலே போடுங்க எனக்கு.
எனக்கு தெரியாது.
என்ன
நீ இந்த மெத்த கட்டிலடா இல்ல வேண்டாம், உள்ள கிடாது.
உங்களுக்கு தெரியாது? எனக்கு இதுல போடுங்க கீழே.
ஓமனேம்மா போட்டு விடுங்க.
இதுலையோ? அம்மா நீங்க போடலையே.
அம்மா நான் பிறகு ஓடுவேன் அம்மா.
இல்ல போடுங்க மைய வாங்க.
இல்ல இந்த விசனுக்கு இந்த பட்டி
கடவுளே மட்டி இல்லாம நம்ம எனக்கு.
அப்படியே நான் ஓடிட்டேன்.
குளிரும், எனக்கு குளிரும்.
இது வந்து மேசை வந்து மட்டையை தூக்கி கீழே போடுறான் அம்மா. நான் உள்ளுக்கு கிடக்குறேன் காட்டிட்டேன். இதுல கிடக்கிற மாதிரி வேற, அதில் கீழே கிடக்கிற மாதிரி.
அம்மா அப்பா தானே படுத்து
உடம்புக்கு நல்ல கீழே கிடக்குது. அம்மா மாமியாரும் செய்ய பார்த்தா தெரியும் எங்களால் பின்னுக்கு அங்கே அம்மா போறேன். தலைவாணியை போடுவோம். அம்மா போட இல்லையே.
இதுல பின்ன தூக்குங்க.
அங்கே வாங்க, அம்மா அதில் போடுறா. தலைவாணியிலே எப்படி இந்த புது தலைவாணி நம்ம தாச்சி தந்துருக்காங்க.
எங்களுக்கு மட்டி
சரி இப்படி வந்துட்டு கூட சரி நல்ல ஒரு குளிருக்குள்ள வந்துட்டு கிட்ட வாடா. இப்படியே வந்து நல்லா நித்தோடது. ஐயோ அதுவும்
நீ வெட்டிட்டு இருக்க இல்லையா? வெட்டிட்டு இருக்க இல்லையா?
ஐயோ கிராமம் இல்லை கிராமம். அப்ப வெளியே வாங்க. ஓகே, இங்கால வந்துட்டு அம்மம்மா படத்துட்டா நேரம் நல்லா சரி டிவி பார்க்க போறீங்களே?
நீங்க போடு. அது பார்க்கலாம், நீ ஊர்.
பார்க்கலாமே. சரி அம்மா ரிமோட்டை கெடுத்தாங்க.
அம்மா அம்மா கதவை சாத்துறா.
ரிமோட்டை கெடுத்தாங்க.
என்ன படம் போடுது? கிள்ளி
என்ன படம்
கிள்ளி கிள்ளி கிள்ளி.
சொல்லி அங்க தெரியுது.
வெட்டியப்படியால
இது என்னது கால் போடுறாங்க?
அது கண்டு
அந்த டிவி எல்லாம் போட பழகிட்டுறாப்பா.
ம்
பழைய மாடல்னா இருந்த நீங்க.
பழைய மாடல் வந்தா புது மாடலை போட தெரியாது.
எல்லாம் பழகணும் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற பழகணும்.
நீங்களும் பழைய மாடல்லாம் இருந்த நீங்கள்.
இல்ல, நான் அதை சொல்ல சொல்றேன்.
அப்ப
டக்காண்டு புது டிவி பண்ணோன்னு பழைய டிவி.
ஏன் நின்ற நேற்று எடுத்துனாங்க முதல்ல எடுத்து சொன்னானே.
இது
ஓய் ஓகே, அம்மா வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
ரைட்,
இன்றைய நாள் வந்துட்டு எங்களுக்கு இப்படியே முடியுது. கொஞ்சம் கிட்ட வாயிடாங்க எங்கே போயிலோட. ஓகே, இப்படி இருக்கே வந்துட்டு போய் வந்துட்டு நல்ல சந்தோஷமா சாப்பிட்டோம். எனக்கு வந்துட்டு கிடந்து நித்திரையோட நல்ல நித்திரை ஒன்று வந்துட்டு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம் நான் நித்திரை விடுறதை. ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிப்போம். வேண்டாம் முடிக்கிற வீடியோவை.
ம் ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்ல மாதிரி வந்து இன்றைய நாள் போயிடுச்சு. அதாவது பானம் கறியோடையும் வந்துட்டு போயிட்டுது. அம்மம்மா கிளம்புறாம்பிக்கா. அவன் எப்படி இந்த நாள்
அந்த மாதிரி
டிவி ஓகே, உண்மை வந்துட்டு நல்லா இருந்தது. இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்ததுக்கான காரணமே வந்து அந்த அக்காக்காக தான். உண்மை வந்து அந்த அக்கா பாப்பா நினைக்கிறேன்னு பார்த்தா சந்தோஷம். எப்படி இருக்கு பட்டை இல்லாம வச்சுக்கிங்க கிட்ட வாடா.
நல்லது, நல்ல சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஆ நல்லா சந்தோஷம் சந்தோஷம். இப்படியே இப்படியுமே இருக்கணும். என்ன நல்ல நித்திரை வருது.
ஓ
அம்மா எனக்கு இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா நல்ல எண்ணெய் வச்சு போட்டு தலையெல்லாம் மசாஜ் பண்ணி விட போறீங்களா
அழகா மாதிரி சந்தோஷமா சிறப்பா.
அதுக்கு நான் நிக்கிறேன்ல.
அம்மா?
ஓ வார நீ போயிட்டு அதுல எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ண எனக்கு அறியண்ட, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ம் சரி, அம்மா வீட்டை வந்து எங்களுக்கு எண்ணெய் வைக்கிறேன்டா அம்மா செய்ய மாட்டா.
அம்மா தான் வைப்பேன்.
அம்மம்மா தான் வந்துட்டு எங்களுக்கு வைப்பா. அப்படி இருக்க வந்துட்டு ஏன் ஏன்டா போனேன் கதை அம்மா கிட்ட கொண்டா.
இரவுல வைக்கிறேன் என்ன? இல்ல, இரவுல வைக்கக்கூடாது. பனி நேரத்துக்கு வைக்கக்கூடாது, தன்மன் ஆகி போகணும்.
ஆ தடுமன் ஆகிறேன் என்ன தடுமன் வேற நல்லது தானே உடம்புக்கு.
தன்மன்
ஆ இல்லை தடுமம் பாரு நல்ல மன வைரஸ் கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லதான்.
அது நல்லதுதான் காணும்.
சின்ன வைங்க.
ம் இங்கே பாருங்க, அம்மா அம்மம்மா தம்பி வந்துட்டு இந்த படம் பார்த்து கொண்டு இருக்கணும்.
நித்திர வருது அதோட.
அம்மாக்கு வடிவாக கிடக்கல இந்த பொட்டு இதில் வச்சது இந்த ஏன்னா அம்மா உண்மை வந்துட்டு வேறு லெவலில் இருக்கின்ற நாள் வந்து இப்படியே வந்து இப்படி தான் வந்துட்டு டெய்லி வந்துட்டு எங்கள் நாள் வந்து போய் கொண்டிருக்கு.
இந்த குடுக்க போற நாளை பத்தாது.
அதே மாதிரி வந்துட்டு எப்போவுமே போகணும். இதை விட கொஞ்சம் வித்தியாசமாக போகணும் இல்லை மேடம்? சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல சாப்பாடு சிக்கன் பொரியல்கள்
ஓ போகும். அதை சிக்கன் பொரியல் எல்லாம் பொரிச்சு திம்போம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை
தின்போம் என்ன. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கொள்ளலாம் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதிலே பெல் பட்டனை கொடுங்க.
அந்த பெல் பட்டனையும் கொடுத்தா தானே.
அந்த பெல் பட்டனை கொடுத்ததான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். வரும் பார்க்குற போறீங்களே, முடிச்சுக்கொள்வோம்.
இல்லை பாய்.
பாய்.
பாய். ஓகே, இங்கால பார்த்தா தெரியும் அம்மா தம்பி இங்கே வந்து படம் பார்த்து கொண்டிருக்கணும். அப்படியே அம்மா பார்த்தா தெரியும், அம்மா இங்கே வந்துட்டு படுக்க போகிறேன்னு.
அம்மம்மாக்கும் தம்பிக்கும் என்ன வயசு?
இதான் என்ன அப்படி இந்த காலம் போய் கொண்டிருக்கோம் டிவியாலேயே.
அதான் சுற்றி பார்க்குறது அவனுக்கு விருது விருது இந்த இரவு தான் இங்கே நிற்கிறான் படிக்காம.
ம் ஏன் பாருங்க எப்போ போகிறானு எங்கு?
இரவுல போறோம் தானே. நாளைக்கு
ஆமா, சோஃபா இருக்கிறபடியே எப்படி இருக்கிறீங்களா? என்ன கதிரையில இருக்கிற குறைவு போல இப்போ.
கதிரே இருக்க போடுவான் அநியாயமா.
அநியாயம் தானே.
அடுத்து நாங்க கொஞ்ச நாளைக்கு இருக்கத்தானே.
ம், ஓகே. அம்மா நீங்கள் வந்துட்டு
நாளைக்கு நடுவே இருக்கலாம் தானேடா.
அதுதான். இங்கே இங்கே அந்த தம்பி இருப்பாங்க, என்ன கிடந்து நாடகம் படம் பார்க்கறான்ட்டு. தம்பி இப்படி எப்படி நான் கிடந்து இப்போ படிச்சிருக்கியோடா? ஆ,
அவன் நினைக்கிறான் படிப்பான்.
வெக்கமாக கிடக்கு. இங்கே பாருங்க பிள்ளை வடிவே.
எந்த நேரமும் அளவாடினபடி இருக்கும்.
ஆ.
அந்த பலவாட்டம் நின்றுதோ நின்று சரி.
ம். ம்.
எந்த நேரம் நஸ்கு நஸ்குன்னு சப்பி கொண்டே இருக்கும்.
ஏதோ தச்சு கொண்டு வந்தீங்களே, தைக்கலையே?
எனக்கு இதே கூட மேஷ்மெலோ தான் பிடிக்கும். மேஷ்மெலோ
தைக்க போறீங்களே? ஆ, நீங்கள் போய் தையுங்க, வாரேன் என்ன. ஆ, இங்கே வந்து தம்பி என்ன படமாடா போகுது?
ஏதோ கிள்ளி.
கிள்ளி கிள்ளி கிள்ளி.
கிள்ளி படம் போகுது. நாங்களுமே வந்து இருந்து பார்ப்போம். அம்மா அங்கே வந்துட்டு ஏதோ தச்சு கொண்டு நிற்கிறா அவங்களோட கதையும் பார்ப்போமே. யார்கிட்ட சட்டையை மதைக்கிறீங்க?
இது பெரியம்மாக்கு.
பெரியம்மாக்கு பட்டன் கட்டணுமே.
பட்டன் கட்டணும். ஐயோ.
ம், கட்டுங்க பாப்போம்.
பட்டன் கட்ட இப்ப நம்ம
இது எப்போ தந்த பெரியம்மா தைக்கிறாங்க?
அவள் தொண்டு 2 நாள்.
2 நாளா? என்ன தச்சு கொடுக்கலையே? பெரியம்மா என்னுடைய வச்சு கொண்டு இருக்கீங்க தைக்காம என்ன?
தைச்சு போட்டேன்.
ஆ.
பட்டன் கட்டணும்.
ஆ சரி.
போட்டுட்டு கட்ட வச்சு
இந்த சோக்கு என்ன முடியல? என்ன என்ன பெரிய சோக்குங்க பிரேமம்மா அந்த சோக்கு.
பின்ன
அம்மா இரவு அம்மாவுக்கு ஓடணுமா அந்த தையல் தச்சு போட்டு அம்மா அம்மா கிடந்து திரும்பியும் கொண்டு போவீங்க என்ன?
ஒன்றோட கட்டணும்.
பட்டணுமா? ஆட்டு சட்டு.
பெரியம்மா.
ஆ ரைட்டா. அம்மா வந்துட்டு இப்போ உடுப்பு தைக்கிறா, அங்கே வந்து தைக்கட்டும். அம்மா சொல்கிற பாப்போமே.
அவன் என்ன இறந்த பின்ன?
என்னண்டா அம்மா? அது அவங்க என்ன கேள்விட்டேனே அவங்க படிக்கல.
ஆச்சே. அவங்களே நீங்க வந்து வைப்பான்.
விளங்கையில இப்போ நீங்கள் கத்துறீர்கள்.
இன்னும் என்ன அதுக்கு நான் தட்டுப்பட்டாலும் டிவியில் பக்கத்தால.
அந்த ஹெல்மெட் கீழே வைக்கக்கூடானே.
ஏ.
இங்கே பாருங்க சொல்கிறேன், அந்த ஹெல்மெட் கீழே வைக்கக்கூடாது. ஆ.
இங்கே இதாக இருக்கிறாங்க.
ஆ, அவதான் வடிவா இருக்கும்.
சரி.
ம்.
அம்மா கயந்து வந்த இடத்துல வச்சுட்டு போடுது.
ம். அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஒருக்கா சின்ன வடிவே.
ஓ மேடம், அந்த நுழம்பு திரி விட்டுறால காணேன்.
கேண்ட.
ஏன் அது இப்போ உங்களுக்கு சிரட்டைக்க சிரட்டைக்க மண்ணை போட்டுட்டு இது குத்துங்கோ.
6 மணிக்கே முத்திரி கொடுத்து விழிச்சிட்டு இருக்கோம்.
தம்பி இப்போ எத்தனை போஸ்ல இருந்து படம் பார்க்குறானே.
ஆ.
எடுத்துட்டீங்களே? இங்கே உழம்பு அந்த இது குத்துறாக்காண்டி என்ன எடுத்து குத்தி கொஞ்சம் கீழே வச்சு கிடக்கு, எடுத்து குத்துங்க அம்மா.
குத்துறா.
ம் சரி, நாங்கள் வந்துட்டு நம்ம பாப்போம் அப்புறம் என்ன செய்ய மாட்டேன் குத்தி விடுங்க.